PRATHANAM TIPS.
Hello friends, welcome to Prathanam tips. இப்போ நான் டிப்ஸ் தான் சொல்லி தர போகிறேன். அதாவது நம்ம கற்பூரம்லாம் வாங்குகிறோம் இல்லையா, அந்த கற்பூரத்தை இதை பாருங்கள், கற்பூரத்தை வந்து நம்ம சும்மா டப்பாவில் போட்டு வச்சோம்னா அப்படியே காற்றுல கரைஞ்சிரும், காற்று அப்படியே குடிச்சிரும் அது. அதனால் எப்போவுமே கற்பூரத்துக்கு கூட கொஞ்சம் மிளகு, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம் இல்லையா மிளகு, இது பாருங்கள், மிளகு மிளகு எடுத்து போட்டு இதை வந்து ஒரு ஏர்டைட் ஜாரில் வச்சு நீங்கள் நல்லா டைட்டாக மூடி வச்சிங்கன்னா கற்பூரம் நம்ம வாங்கும்போது எப்படி இருந்தோ அதே மாதிரியே இருக்கும். இந்த கற்பூரத்தை ஒரு ஜாரில் ஒரு டப்பாவில் போட்டு, இந்த ஏர் டைட்டாக இருக்க டப்பாவில் போட்டு மூடி வச்சிடணும். நல்லா டைட்டாக மூடி வச்சிட்டோம்னா எவ்வளோ நாள் ஆனாலும் நம்ம எப்போ வாங்கும்போது எப்படி இருந்தோ அதே மாதிரி இருக்கும், கரையாது. இல்லைன்னா நீங்கள் சும்மா ஓப்பனாக வச்சிங்கன்னா டக்குன்னு கரைஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இன்னொரு டிப்ஸ் சொல்லித்தரேன். நம்ம வாங்குகிற வெள்ளி பாத்திரம் இருக்கு இல்லையா, வீட்டில் யூஸ் பண்ணுற வெள்ளி பாத்திரம்லாம் சிலப்போ கருத்து போயிடும். அப்படி கருத்து போகாமல் இருக்கிறதுக்கு இந்த வெள்ளி பாத்திரத்துக்குள்ளே இந்த கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கற்பூரத்தை எடுத்து போட்டு வைக்கணும். கற்பூரத்தை போட்டு கிளார் அடிக்குது அப்படியே. கற்பூரத்தை போட்டு வச்சிங்கன்னா இந்த பாருங்கள், கற்பூரம் போட்டு வச்சுருங்க. கற்பூரம் போட்டு வச்சா வெள்ளி பாத்திரம் கருத்து போகாது. அதுக்கு என்ன பண்ணால் கற்பூரத்தை போட்டு ஒரு பிளாஸ்டிக் கவருக்குள்ளே வச்சு ஏர் டைட்டாக கட்டி வைக்கணும். இப்போ பாருங்கள், இந்த பாத்திரத்துக்குள்ளே நான் கற்பூரத்தை போட்டிருக்கிறேன். கற்பூரத்தை போட்டு இதை பிளாஸ்டிக் கவருக்குள்ளே போட்டு வச்சுருக்கிறேன். இதை அப்படியே நல்லா டைட்டாக கட்டிக்கணும். பிளாஸ்டிக் கவரோ இல்லை ஏதாவது துணி பையாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்குள்ளே போட்டு நல்லா டைட்டாக கட்டி வச்சிங்கன்னா வெள்ளி பாத்திரம் கருத்தே போகாது, அப்படியே நல்லா பள பள பளன்னு இருக்கும். இப்படி வச்சு நல்லா ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு கட்டி வச்சிட்டிங்கன்னா கருத்து போகாமல் நல்லா பளபளன்னு இருக்கும். இது பாருங்கள், நல்லா கவரில் பிளாஸ்டிக் கவரில் சுற்றி வச்சுட்டேன். வெள்ளி டம்ளர், கிண்ணம் இந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா. நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்னா தேய்ச்சி கழுவி வச்சா அப்படியே இருக்கும். யூஸ் பண்ணாமல் நம்ம பீரோக்குள்ளே வைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு கற்பூரத்தை போட்டு வச்சிங்கன்னா அப்படியே நல்லா கருத்து போகாமல் அப்படியே இருக்கும். அடுத்தது ஒரு டிப்ஸ் தான் சொல்லித்தர போகிறேன். என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ பிடிச்சிருந்ததுன்னா எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கெல்லாம் ரொம்ப thanks. இப்போது ஒரு பாத்திரத்தை க்ளீன் பண்ணுறதை பற்றி தான் சொல்லித்தர போகிறேன். நம்ம வீட்டில் டெய்லி யூஸ் பண்ணுற எவர் சில்வர் பாத்திரம் இருக்குது இல்லையா, அது கொஞ்சம் கலர் மங்கி டல்லாக இருந்ததுன்னா அந்த பாத்திரத்தை பளிச்சுன்னு ஆக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் விபூதி இருக்குது பாருங்கள், திருநீருன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த விபூதியை எடுத்து இதில் வச்சு நல்லா தேய்க்கணும். நல்லா தேய்ச்சிங்கன்னா நல்லா பள பள பளன்னு ஆகிடும். இப்போ நான் தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். இதை வச்சு நல்லா இப்படி தேய்ச்சிங்கன்னா கீழே ஒரு பேப்பரை விரித்து வச்சுட்டு தேய்ங்க, இல்லைன்னா தரையெல்லாம் இது மாதிரி ஆகிடும். நல்லா தேய்க்கணும். தேய்ச்சிட்டு சொல்கிறேன் பாருங்கள். விபூதி இல்லைன்னா திருநீர் வச்சு, அது விபூதி இல்லைன்னா இன்னொரு பேர் திருநீர். திருநீரை வச்சு நல்லா தேய்ச்சிட்டு ஒரு பழைய துணியை வச்சு நல்லா தொடச்சிருங்க. அதை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கழுவுனிங்கன்னா நல்லா பள பள பளன்னு ஆகிடும். ஒரு துணியை வச்சு தொடச்சிங்கனாலே நல்லா பளபளன்னு ஆகிடும். வேணும்னா அதை அப்படியே கழுவி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பழைய எவர் சில்வர் பாத்திரம் இருந்ததுன்னா இந்த மாதிரி தேய்ச்சி தொடச்சி கழுவி வச்சு பாருங்கன்னு. சரி, thank you friends. இது வரைக்கும் என்னோடய வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.